Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மல்லி சீரியலை வந்துட்டு விஜய்க்கும் மல்லிக்கு கல்யாணம் ஆனாலும் அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள் வந்துட்டு நிறைய குளறுபடியாகவே இருக்குன்னு சொல்லலாம். மல்லிக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். மெயினாக வந்துட்டு அவங்க அண்ணி நாகுவே வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு மல்லிக்கு வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் விஜய்க்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா பண ரீதியாக வந்து அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கறந்துகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது நாகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் இருந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டும் என் பொண்ணு குழந்தையும் வந்துட்டு தனியாக தனியாக பிரிஞ்சு நான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், பண ரீதியாக எதாவது ஹெல்ப் வேணும்னா நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. பணத்துக்காக நான் இங்கே வரல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட ரொம்ப கம்பல் பண்ணி அவர் கொடுக்குற மாதிரி சொல்லி அந்த பணத்தை வாங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் மல்லியும் வந்துட்டு ஒரு ரூமில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்போவும் அவங்க ரெண்டு பேர் மத்தியில் வந்துட்டு ஒரு ரொமான்ஸ் வருதுன்னே சொல்ல. எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்கிறாரு, எப்போ மல்லி நீ இது வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போற, நீ வந்ததுலேருந்து உன்னோட வேலையை வந்துட்டு முடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் பற்றி அவர் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. அக்ரிமெண்ட் பற்றி பேசினோடனே உங்களுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லலாம். என்ன விஜய் எப்போ பார்த்தாலும் அக்ரிமெண்ட் பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, இது எப்போ தான் விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஒரு சமயம் நான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது ஆயிடுச்சு, எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, நான் இறந்துட்டேன் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னோடனே அவங்க வாயை பொத்துறாங்க மல்லின்னே சொல்லலாம். அப்போ வந்து அவங்க ரொம்ப நெருக்கமாக விஜய் பக்கத்தில் வந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் வந்துட்டு காதல் மலருதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ரஞ்சிதா இதெல்லாம் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு அவங்களால சுத்தமாக முடியாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா நாகு கிட்ட வந்துட்டு போய் சொல்லிடுறாங்க. என்னன்னா அவங்க வந்து அக்ரிமெண்ட்ல தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க ரியலாக வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாகு கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே வந்து நாகு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இதை வந்து மல்லி கிட்டேயே வந்து அப்ரோச் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன் மல்லி நிஜமாவே வந்துட்டு இந்த மாதிரி அவங்க அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் நீ பண்ணியா அப்படின்னோடனே மல்லி ரொம்பவே ஷாக்கிங்கே ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பெரிய ரகலாம் அங்கே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தண்ணியோட மெயின் நோக்கமே வந்துட்டு பணம் தான். அது எப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருகிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இருந்து இப்போ பணம் வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவங்க ஃபைனலாக வந்துட்டு மல்லிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, சரி இவங்க பெரிய இடம் தானே, எப்படியோ நம்ம செட்டில் ஆயிடுவோம், இது மூலியமாக அவர்கிட்ட வந்துட்டு கறந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க இப்போ வரைக்கும். ஆனால் வந்து இது அக்ரிமெண்ட் கல்யாணம் தெரிஞ்சவொடனே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. இது பர்மனெண்ட்டாக இல்லை இல்லை, எப்படி இருந்தாலும் மல்லி அங்கேருந்து வெளியேற தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவொடனே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் சீரியல் வந்து களை கட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரி நடந்தால் நீங்கள் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.